திருக்குறள். இயற்றியவர் திருவள்ளுவர். அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு. குறள் இருபது. நீரின்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. விளக்கம்: எத்தனை பெரியவரானாலும் நீர் இல்லாமல் வாழ முடியாது. அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது. கதை: சின்ன துளியின் பெரிய உதவி. ஒரு பெரிய மரம் வறண்டு களைப்பாக இருந்தது. நான் எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் எனக்கு தண்ணீர் தேவை என்று அது கண்ணீர் வடித்தது. அப்போது ஒரு சிறிய மழைத்துளி வானத்திலிருந்து குதித்து, பயப்படாதே என்று சொல்லி பூமியில் விழுந்து ஓடையாக மாறியது. அந்த ஓடை மரத்தின் வேர்களுக்கு தண்ணீர் கொடுத்தது. மரம் பசுமையாகி மகிழ்ச்சியானது. அந்தத் துளியின் தைரியமான தியாகம்தான் அனைத்து வாழ்வுக்கும் ஆதாரம் என்பதை அது புரிந்து கொண்டது. பாடம்: நீங்கள் எவ்வளவு சிறியவராக இருந்தாலும் உங்களால் பிறருக்கு உதவ முடியும். சின்ன மழைத்துளி போல உங்கள் சிறிய உதவி கூட ஒரு பெரிய வாழ்வை மாற்றும் சக்தி படைத்தது.